காலை வணக்கம். ஒரு சில விஷயங்களை மற்றவங்க மேலே தேவையில்லாத திணிப்பாங்க. நிறைய விஷயம் நீங்கள் செய்வீங்களா? ஏதோ ஒன்று உங்கள் மேலே ஏதோ ஒரு வேலையை திணிச்சா நீங்கள் வேலைக்கு போகிற பக்கம், இல்லைன்னா ஏதோ ஒரு ஆர்கனைஸ் பண்ணுற பக்கம், இல்லைன்னா ஒரு சொந்தங்கள் பக்கம் உங்களுக்கு உண்டான வேலையை நீங்கள் பிளான் பண்ணி போயிருப்பீங்க. அந்த வேலை இருந்தால் நீங்கள் செய்வீங்க. அந்த வேலை செஞ்சால் சக்ஸஸ் ஆகு, வெற்றி பெறுங்கிறதுக்கு வேண்டி நீங்கள் செய்யலாம். அதுக்குள்ளே இடையில ஒரு சில ஜந்துகள், ஒரு சில பந்துகள் வந்து வேணும்னே வேலைக்கு எடுக்கிறதுக்கு உள்ள வந்து அதையும் இதையும் சொல்லுவாங்க. அப்படி இழுத்துடுவாங்க, இப்படி இழுத்துவாங்க, அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கால்குலேட் போட்டு நீங்கள் ஒரு சிஸ்டமேட்டிக்காக பிளான் பண்ணி பல வருஷம் பிளான் பண்ணி, இது பொதுவான விஷயந்தான், பல வருஷம் பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாற காய்கள் நகர்த்தி வச்சுருப்பீங்க. அது சிஸ்டமாகவும் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க, கற்பனையாகவும் வாழ்ந்திருப்பீங்க, கனவாகவும் வாழ்ந்திருப்பீங்க. அதை பிளான் பண்ணி மற்றவங்களவே மெச்சும் அளவுக்கு சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சு வச்சுருப்பீங்க. அந்த கூட்டை வந்து கலைக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து, அதாவது நீங்கள் வருஷம் ஃபுல்லாக பாடுபடுறது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஈவெண்ட் ஆகட்டும், ஒரு முக்கியமான விஷயமாகட்டும், முக்கியமான ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஒரு 10 பேர் சேர்ந்து ஆலோசனை கூட்டம் போட்டிருந்தீங்கன்னாலும் சரி, ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு மனுஷன் நல்ல ஒரு நிலையில் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உள்ளே வந்து ஆட்டத்தை கூட்ட கலைச்சிட்டு போனாங்கன்னா அவன் மேலே தேவையில்லாமல் கோவப்பட வேண்டாம். அப்படியே அமைதியாக வெளியே வந்துடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அமைதியாக வெளியே வந்துடுங்க, சொல்லிடுங்க, இந்த மாதிரி நான் என்னோடய வேலையை நான் செய்யும்போது டிஸ்டர்ப் பண்ணுறேன், அதனால நான் வெளியே வந்துட்டு சொல்லிட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறத யாரும் பண்ண முடியாது. ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய, நானும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் திறமை இருக்குது. ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் ஆர்கனைசராக இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் சரியான ஈவெண்ட் ஆர்கனைசராக இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஊக்குவிப்பு மனிதராக இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் சின்ன பசங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஊக்குவிப்பாக இருப்பாங்க. இது பல்வேறு விதத்தில் பல்வேறு இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு பொறுமையாக இருந்துட்டு எவன் சொன்னாலும் கண்டுக்காமல் அப்படியே உள்ளிருந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். இருந்தாலும் நம்ம தட்டி தட்டி தூக்கிறதுக்கு ஒரு சிலர் இருப்பாங்க. நம்ம என்ன கஷ்டப்படுறோம், ஒரு ஒரு பெரிய கேட்டகரி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம், வகுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு சிலரோட சப்போர்ட்டு தேவைப்படுது. அங்கே போய் பேசுகிறோம், வரோம். கிட்டத்தட்ட ஒரு 75-80% வேலைகளெல்லாம் முடிகிற தருவாயில் வந்துட்டு உனக்கு தெரிஞ்சவனும் உன்னோட ஃப்ரெண்டோ அதுக்குரிய ஒரு ஆளே வந்து என்ட்ராகி இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இப்படி போகலாம் அப்படி போகலாம், 1008 பிரச்சனையை சொன்னான்னா ஓப்பனாக சொல்லுங்கள், கூப்பிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்தால் நான் விலகிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா ஓடி போயிடுவான். நான் செய்யும் வேலையை நீ செய் அப்படி சொல்லுங்கள். விலகிறத விட நான் செய்கிற வேலையை நீ செய்.
எனக்கு வேலை கிடக்குது, எனக்கு வெளியூரில் வேலை கிடக்குது, நான் வர முடியாது அப்படி எனக்கு அது தேவையில்லை. எல்லாத்துக்கும் வேலை தான். எல்லோரும் குடும்பத்தை பார்க்கணும், எல்லோரும் குட்டி பார்க்கணும், எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் இருக்குது. உனக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. நான் அதில் அப்சர்வேஷன் பண்ணி இறங்கி எல்லாத்துக்கு வேண்டியும் கஷ்டப்பட்டு எல்லாத்துக்கு வேண்டியும் பண்ணுறேன். ஒன்றா நம்மளோட விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா பொது விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா பள்ளிக்கூட விஷயமா இருக்கலாம், கல்லூரி விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா சோசியல் ஆக்டிவிட்டி விஷயமா இருக்கலாம், இல்லை ஆசிரம சம்மந்தமாக விஷயமா இருக்கலாம், முடியாதவர்களுக்கு செய்கிற விஷயமா இருக்கலாம், மரக்கன்று நடுற விஷயமா இருக்கலாம், பெரிய ஒரு எந்த விஷயமா இருக்கலாம். நீ வந்துட்டு அந்த மாதிரி ஒரு நண்பர் இதில் எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் அழகாக நான் ஒன்று பிளான் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு. நீ வந்து என்ட்ரானா நீயே பார்த்துக்கோ, நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போவாங்க. அவன் வந்துட்டு ஒடியாரன்னு அப்படியே ஓடி போயிடுவான். முடியாது. அதை வந்து ஒரு சில ஆட்களுக்கு மட்டும்தான் அதை செய்ய முடியும். எல்லாருமே எல்லாத்தையுமே செய்யவே முடியாது. எப்படி செய்யாது? அதுக்குன்னு ஒரு பிளானர் வச்சுருக்கணும். அப்படி அந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட டிஸ்டர்ப் பண்ணுவானுங்க. செய்கிற வேலையில் தொந்தரவு பண்ணுவானுங்க. நமக்கு என்ன வேலை கொடுக்குறாங்க அந்த வேலையில் வந்து உள்ளே என்ட்ராவாங்க. ஒரு ஈவெண்ட் நடந்தால் அந்த ஈவெண்ட்டுக்குள்ளே வந்து என்ட்ராவானுங்க. இந்த மாதிரி ஆட்கள் கூட்ட விலகுவது பெட்ரு, இல்லைன்னா அவன் புரிய வைக்கிறது பெட்ரு, இல்லைன்னா கண்ணு காணாமல் இருக்கிறது பெட்ரு. கரெக்டாக இல்லைங்களா? எத்தனை பேர் எங்கெங்கே என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம், எல்லாத்துக்கும் வெட்டியே பேசுகிறதுக்கு ஒரு கூட்டம். கரெக்டுங்களா? பார்த்து நிதானமாக இருங்க. நல்ல ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசராக இருந்தால் அவன் பேசுகிறத கண்டுக்கிறதுங்கிறத விட அவனை எப்படி வாய் அடைக்கலாம், எப்படி அவனை இது பண்ணலான்னு மட்டும் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ண வேண்டி.